உள்ள இலக்கணம். இதில் ஃபஸ்ட்டு எழுத்து சொல்லுன்னு ரெண்டெண்ணம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம எழுத்து மட்டும் மட்டும் பார்ப்போம். எழுத்தில் சார்பெழுத்து மட்டும்தான் இப்போ பார்க்க போகிறோம். சார்பெழுத்தில் உயிர்மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளபடை, ஆயுத குறுக்கம், அகர குறுக்கம், ஔகார குறுக்கம், ஐகார குறுக்கம், குற்றியல் இகரம், குற்றியல் உகரம்னு பத்து வகை இருக்குது. அதில் இப்போ நம்ம உயிரிழப்படையும் ஒற்றளபடையும் மட்டும்தான் பார்க்க போகிறோம். பத்தாப்பு இலக்கணத்தில் அது ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. நம்ம அளபடைனா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். அளபடை அப்படின்னா நீண்டு ஒலிக்கும், அதாவது அளபெடுத்தல் அப்படிங்கிறது பொருள். இப்போ உயிரிழப்படை அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். ஓசை குறையும் போது, அதாவது செய்யுளில் ஒரு ஓசை குறையும் போது உயிர் நெட்டெழுத்துக்கள் ஏழும் அளபெடுக்கிறது வந்து உயிரிழப்படை எனப்படும். அந்த நெட்டெழுத்துகளுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு குற்றெழுத்துக்கள் இருக்கும். அதை வச்சு நம்ம உயிரிழப்படைன்னு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து உயிரிழப்படையில் மூணு வகை இருக்குது. செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. அடுத்து ஒற்றளபடைன்னு ஒன்று இருக்குது. ஒற்றளபடைன்னா ஒன்றும் இல்லை, அது ஒற்றெழுத்துக்கள் வந்து நீண்டு ஒலிக்கும் அப்படிங்கிற மாதிரி வரும். அதில் ஃபஸ்ட்டு ஓசை குறையும் போது மெய்யெழுத்துக்கள் பத்தும் ஆயுத எழுத்து ஒன்றும் அளபெடுக்குது அப்படிங்கிறது தான் அதோட பொருள். இப்போ உயிரிழப்படையில் இருக்க மூணு வகைகள் பார்க்கலாம். செய்யுளிசை அளபடை அப்படின்னா ஓசை குறையும் போது நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தலை செய்யுளிசை அளபடை ஆகும். இதில் வந்து இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, இசை நிறை அளபடை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. அதில் இருக்க எடுத்துக்காட்டை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஓ ஓதல்னு இருக்குது. அடுத்து ஊ ரா அர்ன்னு இருக்குது. அதாவது ஒரு நெட்டெழுத்துக்கு அடுத்து ஒரு குற்றெழுத்தும் இருக்குது அப்படிங்கிறது தான் இதோட மீனிங்கு. அடுத்து இன்னிசை அளபடை அப்படின்னா செய்யுளில் ஓசை குறையாமல் இருக்கும்போதும் இனிய ஓசைக்காக குறில் வந்து நெடிலாக மாறி அளபெடுக்கும். அதில் எடுத்துக்காட்டு பாருங்கள், கொடுப்பதும் எடுப்பதும் தான் இருக்கணும். ஆனால் கொடுப்பதுவும் எடுப்பதுவும் இருக்குது. அதனால தான் இது இன்னிசை அளபடை அப்படிங்கிறது சொல்லணும். சொல்லிசை அளபடை அப்படின்னா ரொம்ப ஈஸி, ஆ இ மட்டும் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அளபடை முடிஞ்சுது.